இந்த 7 என்ற எண்ணை குறித்து நம்ம அநேக காரியங்களை தியானிக்க போறோம். 7, 7 எதை குறிக்குதுன்னா, 7 பூரணத்தை, பரிபூரணத்தை, சம்பூரணத்தை. 7 குறித்து 700க்கும் மேற்பட்ட வசனங்கள் உண்டு. தமிழ்ல தேடி பார்த்தா 356 கிடைக்கும். வேதம் எண்களால் நிறைந்திருக்கிறது. அதுல இன்னைக்கு 7 குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த 100க்குள்ள 7 சிறப்பான எண்கள் இருக்குது. அது வேதத்துல முக்கியப்படுத்திருக்காங்க. 100க்குள்ள 7 சிறப்பான எண்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, 3, 5, 7, 10, 12, 24, 40. இந்த 7 எண்களும் வேதத்துல முக்கியமான எண்ணாக கருதப்படுகிறது. அதுல நாம மூன்றாவதாக வரக்கூடிய இந்த ஏழாவது எண்ணின் சிறப்புகளை வேதத்திலிருந்து பார்க்கணும். எபிரேயத்துல 7 என்ன எப்படி கொடுப்பாங்கன்னா, ஷேவா, பெயர் ஷேபா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஷேவா அப்படின்னு சொல்லுவாங்க எபிரேயத்துல. கிரீக்ல எப்டா அப்படின்னு சொல்லுவாங்க. கிரீக்ல எப்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எபிரேயத்துல உள்ள ஏழாவது எழுத்து என்னன்னா ஜைன். ஆலப், பெத், கிமல், டாலத், ஹே, வாவ், ஜைன். ஜைன் அதை குறிப்பாங்க ஏழாவது எழுத்தாக. சரிங்களா? இப்ப இதுல இருந்து நம்ம இந்த 7 குறித்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறோம்.